டாட்டா சொல்லிடும். என்ன சபை என்ன?
ஓம் அன்பிற்குரிய அகத்திய மகாமுனிவரை போற்றி போற்றி. என் சிந்தையெல்லாம் நிறைந்திருக்கும் சிவமகா வாலை சித்தரை போற்றி போற்றி.
ஓம சூப்பரு.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையை போற்றி போற்றி. நான் சபைக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு. இந்த பூஜைக்கும் அடுத்த பூஜைக்கும் அஞ்சு நாள் தான் இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளி கூட ரொம்ப நாளான மாதிரி எனக்கு தெரியும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ரொம்ப இடைவெளி ஆகிப்போச்சு இந்த வட்டம் கூட.
கிலோமீட்டர் எத்தனை இருக்குது?
கிலோமீட்டர் ஒரு முந்நூற்றி எழுபது வரும்.
ஆ, முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் இருக்குது.
ஆமாம்,
முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எழுபது என்னாச்சு?
என்னோடய குலதெய்வம் கூட தாப்பாத்தியில் தான் இருக்குது, மல்லேஸ்வரர்.
ஆ ஆ
நான் பன்னெண்டு வருஷத்தில் மூணு தடவை போயிருக்கேன்.
ம்
குலதெய்வத்துக்கு கூட அதிகமாக போனதில்லை. இந்த சபைக்கு வந்ததுலேருந்து அடுத்த பூஜை அடுத்த பூஜை, இப்போ நான் இன்னைக்கு நைட்டு போனேன்னா காலண்டரை எடுத்து அடுத்த பூஜை எப்போன்னு பார்த்துட்டு தான் தூங்குவேன்.
ஆ
அதுக்குள்ளே மைண்ட் செட் ஆகிரு. அப்படி வந்தோம். எனக்கு வந்து சித்தர்கள் அகத்திய பெருமானும் சிவமகா வாலை சித்தரும் எண்ணிலடங்கா நன்மைகளை செஞ்சிட்ருக்காங்க. அதை நான் ஒரு பட்டியல் போட்டேன்னா சிவமகா வாலை சித்தர் என்னை எனக்கு சொல்லி கொடுத்து நான் சொன்ன மாதிரி தெரியும். அதனால் எல்லா பணிகளையும் எனக்கு எளிமைப்படுத்தி நம்ம கோயம்புத்தூர் வீடு வந்து சேல்ஸ் பண்ணி இங்கே இடம் வாங்குறதுக்கு அகத்திய பெருமான் நானே தரகனாக இருந்து செயல்படுவேன்னு சொன்னாங்க.
ஆ
அதை மாதிரி வண்டி வாகனம் வாங்குறதுலேருந்து எல்லா விஷயங்களையும் நான் சும்மா சொல்லிட்டு போயிடுவேன். இவங்க மேலே நம்பிக்கையில் அட்வான்ஸ் கொடுத்து விட்டு போயிடுவேன். அதுவாக நடக்கு. நூறு சதவீதம் அந்த உண்மையெல்லாம் உணர்ந்து யாருக்கிட்ட போய் நின்று பேசினாலும் பிரபஞ்ச சபையை பற்றி ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசாமல் போக மாட்டேன், கடந்து போக மாட்டேன். அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நமக்கு அது அவசியம் இல்லை.
கிடையாது.
அந்த விஷயத்தை சொல்லிட்டு போயிடுவோம். காதில் கேட்குறதும் கேட்காததும் அவங்க வினை நிலையை பொறுத்ததுன்ட்டு போயிடுவோம். சொல்ல சொல்லாமல் விட மாட்டோம். என் கூட சண்டைக்கே வந்தாலும் சபையை பற்றி சொல்லாமல் விட மாட்டேன். அப்படி தான் பறைசாட்டிகிட்டு இருக்கோம். அந்த வழியில் சொன்னதில் தான் இவரும் அப்படித்தான் வந்து பார்ப்போம். அங்கிள் நீங்கள் சொல்லுதீங்க, நீங்கள் சொன்னதுக்காக நான் வர்றேன்னு வந்தவர் தான் சிவத்துக்குள்ளேயே உள்ளே போய் கலந்துட்டார்.
ம்
அப்படி சீடர்கள் ஒன்று ரெண்டு பேர் கிடைப்பாங்க. பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க பூரா பாஸ் ஆகிறது இல்லை இல்லை, அதுக்காக பள்ளிக்கூடத்துக்கு வாங்கன்னு கூப்பிடாமல் இருக்க முடியாதுங்கிற மாதிரி பாஸ் ஆகிறது பாஸ் ஆகிறதும் அவங்க நிலை. பிரபஞ்ச மகா சபையை பற்றி சொல்கிறது மட்டும் நம்ம நிலைன்னு சொல்லி அதை பறைசாட்டிகிட்டு இருக்கோம். அது மட்டும்தான் உண்மை.
அகத்தியன் அடிக்கடி உரைக்கின்றவாறு, வாருங்கள் வாருங்கள், பழகுங்கள், பிடித்தால் சம்பந்தம் வைத்துக் கொள்வோம், இல்லையே நண்பர்களாக இருப்போம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆமாம், அவ்வளோதான். அந்த நிலையில தான் பாடகர் குமாரை கூப்பிட்டு வந்தேன். அதில் எனக்கு ஒரு பெரிய அனுபவம் கிடைச்சது குற்றாலத்தில். அது மாதிரி எந்த நிலை வந்தாலும் பிரபஞ்ச சபையை பற்றி சொல்கிற நிலையிலேருந்து நம்ம மாறக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அந்த நிலையை மட்டும் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். உண்மையை சொல்கிறோம், உண்மையை உரைக்க சொல்வோம், உண்மையை உண்மையாக சொல்வோங்கிற நிலையை மட்டும் சபையிலேருந்து எடுத்து அந்த பணியை செய்தேன். அதுக்கு உங்களுடைய ஆசையெல்லாம் வேணுங்க ஐயா.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் சொந்த எல்லைக்கே வந்துட்டீரு, சித்த சபை பக்கத்தில் இடம் வாங்கிட்டீரு, உலகம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. முதல்ல அவர் குருகிட்ட தான் இருந்திருக்காரு. இருந்தாலும் சித்த சபைக்குள்ளே வந்த பிறகு உயர் சூட்சமத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டார். அதாவது பிரபஞ்சம் அவர் யா அவ அவர் போகாத இடம் கிடையாது, அவர் எடுத்து வைக்காத பிஸ்னஸ் கிடையாது. எல்லா வியாபாரங்களும் பண்ணி எல்லா எல்லைகளையும் போய் அந்த பல்லவதயத்தில் இருந்து கொங்கு தேயம் வந்து எல்லா வேலைகளும் பார்த்துருக்காரு. முதல்ல அவர் எல்லா வேலைகளும் பார்த்துருக்காரு. இகலோகத்துக்கு என்னென்ன வாழறதுக்கு தே தேவையோ அத்தனை விஷயங்களுக்குள்ளும் உள்ளே போய் அவர் கடைசியில் வந்து நம்ம பிரபஞ்சத்தை விட்டே போயிருமான்னு ரெண்டாட்டம் நினச்சிருக்காரு. இப்போ ஒரு ஆட்டம் நினச்சி தான் திருப்பி அது இறைவன் வந்து டக்குன்னு ஒரு அதிசயமாக கை கொடுத்த நிலை. அதுக்கடுத்து பிர போயிடலான்னு நினைக்கல, பிரபஞ்ச சபைக்கு வந்துட்டார். இப்போ பிரபஞ்சத்து பக்கத்திலே இடம் வாங்கிட்டார். சபை பக்கத்தில் இடம் வாங்கி சபைக்கு தொண்டு பண்ணுதேங்காரு பக்கத்தில் இருந்து. அதுக்கு வந்து அகத்திய பெருமானு சிவபெருமானும் எல்லாம் சட சட சடன்னு அவர் வேலையை மனுஷங்களால் முடிக்க முடியாது இந்த வேலையை. சட சட அதுப்பட்ட சம்மந்தப்பட்ட வேலைகளையெல்லாம் முடித்து அவளை வந்து ஒரு தெளிவோடு வந்து இந்த எல்லையில் உட்கார வைக்கணும். அவர் அஞ்சு நாளைக்கு ஒருக்க போயிட்டு வந்ததாக சொல்லுதாரு. அது உள்ள சித்தர்களோட ஆற்றல் தான். அவர் காரில் போனது, வஞ்சது, பயணப்பட்டது, செஞ்சது, அவர் காசு செலவழிஞ்சிரும். அவர்கிட்ட காசு கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவர் எதுவுமே கிடையாது. அப்போ தான் சபைக்கு வந்தார். எதுவுமே இல்லாமல் தான் பயணப்பட்டார். ஆனால் எல்லாம் முடியும்னு நினச்சார். சிவசபையை பற்றியே சொன்னார். அதனோட அனுக்கிரகங்கள் இவ்வளோ தூரத்துக்கு கொண்டாந்து விட்டுருக்கு. சபையை நம்பினவங்க யாரும் நாங்களும் தான். நாங்களும் வந்து பயணப்பட்டது எப்படின்னா ஒரே அகத்தீசா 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 தான் கூட்டு கூட்டு கொண்டு அகத்திட்டு விட்டுக்கிட்டே இருந்தோம். வர்றோம் வா, போகிறோம் போ, எங்கே வந்து என்னது அந்த பணி செய்து கிடப்பதே அப்படின்னா இந்த சபையெல்லாம் பிரபஞ்ச சபை கொடுப்பாங்கன்னு தெரியாது. இப்படி ஒரு அமைப்பு கொடுத்து இப்படி ஒரு நாற்கா இப்படி ஒரு இதெல்லாம் போட்டு உட்கார வச்சு மைக்கு கொடுப்பாங்கன்னா எங்களுக்கு தெரியாது. வர்றவங்களையெல்லாம் கூட்டு கூட்டு கொண்டு போய் அகத்தியர் இருக்கார், அகத்தியர் இருக்கார், பிரச்சனையா வா அகத்தியர் இருக்கார், வா பிரச்சனையா அகத்தியர் இருக்கார். எங்கே காசு போட்டு அவன் அவன் ரோட்டு ஓடி எங்கனையோ நின்றுக்கிட்டு இருப்பான். சில நிஜ குடிச்சிட்டு குடிச்சிட்டு நின்றுக்கிட்டு இருப்பான். நீ நாளைக்கு வா குடி, நீ குடிச்சிட்ட நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி என்கிட்ட காசே இல்லையே அப்படிமா, நாங்கள் போடுதோம் காசு அப்படின்னு காசு போட்டு அவனுக்கு பரிகாரங்கள் வரும். அப்போ இரநூறுவா என்னமோ சூடி பார்க்கறதுக்கு பரிகாரங்கள் வரும். அப்போ ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, எழுநூறுவா, எண்ணூறுரூவா, அதே பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா எங்களுக்கும் வருமானம் கிடையாது. அவன் வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த ரூபாயை கொண்டு போய் அவனுக்கு கொடுத்து எதையோ ஒன்று எப்படியோ குண்டக்கா மண்டக்கான்னு செஞ்சு அதே பணி தான் ஆட்டிகிட்டு வந்தோம். அது அந்த பணியினோட நிறைவு நிலை தான் இன்றைக்கி பிரபஞ்ச சபைன்னு கொடுத்துருக்காங்க. யாருக்கும் இப்படி கொடுக்கலையாம்.
அவங்க சொன்ன மாதிரியே சொல்லுவோம். யாருக்கும் பிரபஞ்ச சபைன்னு கொடுக்கல, இத்த பெரிய பட்டத்தையும் கொடுக்கல, இப்படி உட்கார்ந்து பேசக்கூடிய தகுதியும் கொடுக்கல. ஏன்னா இப்போ அகத்திய பெருமான் பக்கத்தில் உட்காந்துருக்காரு, இங்கிட்டு சிவபெருமான் உட்காந்துருக்காங்க, முக்கத்து முக்கோடி தேவர்களும் சூட்சமத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நினச்சமோ பணி செய்ய கணங்களெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு தேவர்கள் சித்தர்களெல்லாம். நம்ம செஞ்சது பூரா ஒன்றுமே செய்யலை. அகத்தியர் இங்கே இருக்கார் சொல்லுதாரு வாங்க, அகத்தியர் இங்கே இருக்கார் சொல்லுதாரு வாங்க. பேர் வதையோ என்னையா ஒருத்தன் சொன்னான், ஏய் அகத்திய பெருமான்னு சொல்லியிருக்காரு, யோ என்னய்யா இங்கே உண்டி விட்டுட்டிய, எவனோ ஒருத்தன் அந்த ஜ ஜன்மத்தில் செஞ்ச பாவத்துக்கு என்னிட்டு ஏன் ரூபா கேட்காங்க பரிகாரத்துக்கு. எவனோ ஏய் நீ தாண்டா போன ஜென்மத்தில் செஞ்சுருக்கேன்னா அதுக்கு நான் என்ன அவன் அவன்கிட்ட போய் பார்த்து கேளுங்க அப்படின்னு சொன்ன காமெடியெல்லாம் இங்கே நடந்திருக்கு. என்ன திருப்பி வந்து நூல் கொடுத்தாங்க. நூல் கொடுத்தாங்கன்னா அப்போ வந்து தனியாக ஏடு தடம் கொடுத்தாங்க. அப்போ போடுற பரிகாரங்களையெல்லாம் பார்த்தான்னா இங்கே சித்த சபைக்கு உள்ளே என்னைய வந்து பார்க்கனாலே ஒரு லட்ச ரூபா காலியாயிரும். ஏழு எட்டு கோயில் போக வேண்டியிருக்கும், கும்ப பூஜை பண்ண வேண்டியிருக்கும், அது பண்ண வேண்டியிருக்கும், இது பண்ண வேண்டியிருக்கும். எல்லாம் பண்ண பிறந்தான் வாழை சித்தனை போய் சித்தனை போய் பாரு, ஆசி வாங்கு அப்படின்னு வரும். இல்லைன்னா போக முடியாமல் வேணா பிடிச்சிருந்தவங்களும் அவனை போய் பார்த்துட்டு போய் பரிகாரம், ஏன்னா பரிகாரம் பண்ணவே முடியாமல் இருப்பாங்கல்ல, அப்போ சித்தனை போய் பார்த்துட்டு போ, இல்லாட்டி ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி வரும் அப்பமெல்லாம். அப்படி இருந்த நிலை நாங்கள்லாம் ரத்த கண்ணீர் விடுவோம். என்ன இப்படி வந்து எப்படி நாங்கள் சீடர், அம்மா வந்து சபை கொடுத்துட்டாங்க, இப்போ எப்படி நாங்கள் சீடர்களை சேர்ப்போம், ஒரு ஆள் வந்தாவே இவ்வளோ ரூபா செலவாகுதே, அவன் ஏழு எட்டு கோயிலுக்கு போக வேண்டியது இருக்குது இப்படின்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே நினப்போம், நாங்களும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். திடீர் திடீர்னு அந்த நூல் என்னத்தையாச்சும் நூலுக்குள்ளே இங்கே வழிப்படுத்தணுங்கானே அங்கே போயிட்டு வா, இங்கே போயிட்டு வா, அங்கே தவம் இங்கே தவம்னு அகத்தியரும் சொல்லுவார். சில நேரத்தில் இயல்பில் நூல் வாசிக்கிற ஆள்கட்டையும் இருந்து அந்த இயல்பில் வந்துடும், அங்கே போயிட்டு வா இங்கே போயிட்டு வான்னு. யார் செஞ்ச தப்புக்கெல்லாம் நாங்கள் போய் பரிகாரம் செஞ்சுட்டு வருவோம். அப்படியெல்லாம் இருந்தாலும் அகத்தியர் மேலே இருக்கிற நம்பிக்கையை விடவே இல்லை. அவங்க கூட்டு கொண்டாந்து நிப்பாட்டின இடம் இப்போ உங்கள் முன்னாடி இப்படி பேச வச்சிருக்கு, பிரபஞ்சம் ஃபுல்லாக ஒழிக்க வச்சிருக்கு, கிளைச்சபைகள் அங்கங்கே உருவாகுது, எல்லா இடங்களும் உருவாகிக்கிட்டு இருக்கு. இப்போ எண்ணீர்லாம் இன்னும் எண்ண முடியாது, கொஞ்ச நாள் கழித்து எல்லா தேசங்கள்லையும் இன்னும் உருவாவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உருவாயிருச்சு. இப்போ இந்த மூணு மாதத்தில் ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது அது அதில் சில சூட்சம நிகழ்வு அதுக்குள்ளே இருக்குது. அப்படி பயணப்பட்டு வந்த இடம்தான். அப்படி நாங்கள் பயணப்பட்டோம். எங்களை தொடர்ந்து நம்பி பயணப்பட்டதுனால அவருக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம்தான் அந்த காரியம் கூட சட சட சடன்னு எல்லா விஷயங்களும் அது வந்து மனுஷன் நிகழ்த்த முடியாது. அந்த விஷயமெல்லாம் மனுஷங்களால் முடியவே முடியாது. அவ்வளோ அதிவேகமாக அந்த வீடு பார்த்து அதுக்கு டக்குன்னு இடங்களை மாதிரி அவங்க பிள்ளைகளை சம்மதிக்க வச்சு அதை செஞ்சு இதை செஞ்சு டக்குன்னு இங்கேயும் பிரதானமான ஒரு இடங்கள்ல அது சபைக்கு வாங்கணும்னு நினச்ச இடத்த சரி சபை சீடர் தானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முடிச்சு விட்டுருக்கு. அப்போ அதை வாங்கி அது பின்னாடி அது சபை தொடர்பான விஷயங்கள் அது அங்கே நிகழலாம் அப்படின்னு சொல்லி உயர்ந்த தளத்தில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணப்பட்ட வந்தவரை இங்கே மூணு கிலோமீட்டர் கூட இருக்காது அந்த இடத்துக்கும் இங்கேயும். மூணு கிலோமீட்டர் இருக்குமா, ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா, ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கான்னு தெரியல. இங்கனக்குள்ளே ரெண்டு கிலோமீட்டரில் கொண்டாந்து விட்டுட்டாங்க.
மூணு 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 மூணு
மூணு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்குள்ளே கொண்டாந்து முந்நூறு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் ஆக்கிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? ஏன்னா அவர் இங்கே எதுவும் கொடுத்துருவாங்கன்ட்டு வரல, தன்னை பக்குவப்படுத்திக்கிடணும், தனக்கு ஒரு குருநாதர் வாழும் குரு வேணும், கடைசி காலத்தில் நம்ம எதையாவது தெரிஞ்சுக்கிடணும். ஆசைகள் இருக்குது, சூட்சம ஆசைகள் இருக்குது அவருக்கு, அது சூட்சமாக எங்களுக்கு தெரியும் உள்ளுக்குள்ளே இருக்குது. அதனால் அந்த நிகழ்வுகள் வந்து அதிவேகமாக நடக்காது. அதனால் பிரபஞ்ச சபையோட இருக்கையில் அது நடந்துடும் அந்த நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே வந்து சேர்ந்து உயர்வாக பயணப்பட்டு அகத்தியரோட அற்புதமான உயர் சீடர் லிஸ்ட்டில் ஒரு ஒரு ஆளாக இருக்கார். இங்கேயும் வந்தால் இங்கே வந்தால் சித்த சபையில் வந்து பயணப்படுறது வந்து உயர் சீடர் ஆகணும்னா சில சாட்டை அடிகள் வாங்கி தான் ஆகணும். அவர் எங்கே எத்த பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இங்கே அகத்திய பெருமான்ட்டையும் சிவபெருமான்ட்டையும் முருகப்பெருமான்ட்டையும் ஏன்ட்ட இருந்து வஞ்சிட்டு அவங்க தப்பிச்சிருவாங்க எல்லாரும். ஏன் என் வாயில இருந்தால் வார்த்தை வரும், அது அகத்திய பெருமான் வைதாரா சிவபெருமான் வைராதா முருகப்பெருமான் திட்டுதாரான்னு தெரியாது. திட்டிட்டு அவங்க எந்த சித்தர்கள்னு தெரியாது, அவங்க உனக்கு எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் இவர் திட்டுதாரு திட்டுதாரு திட்டுதாருன்னு நம்மளை சொல்லுவாங்க. ஆனால் இங்கே திருந்து தண்டியும் விட மாட்டாங்க. அப்படி அவரும் திட்டு வாங்கியிருக்காரு. அவர் வந்து ஒரு பெரிய ஆளாக இருந்தாலும் இங்கேயும் வந்து அவரும் சில சாட்டை அடிகள் திட்டுக்கள்லாம் வாங்கி
நிறையா சாட்டை கிழிஞ்சிருக்கு.
வாங்கி இப்போ வந்து அவர் அவர் ஓரளவு நல்லா ஒரு உயர்நிலைக்கு வந்து எப்பவுமே வந்து தட்ட தட்ட தான் சரியாகுங்க தான் சித்தர்களோட வாக்கு. எங்களை எங்களை வந்து சித்தர்கள் திட்டியிருக்காங்க. காடு வனமெல்லாம் த தவம் இருக்க போக சொல்லுவாங்க. அங்கே போ இங்கே போ அப்படி போ இப்படி போ, துட்டு இருக்காது, ஒன்றும் இருக்காது, கடன் வாங்கிறது கூட வசி வழி இருக்காது, என்ன பொருட்கள் இருக்காது, நகை நட்டுக்கெல்லாம் அந்த அதெல்லாம் எங்கேயா இருக்கும், ஒன்றுமே இருக்காது, போனால் ரைட்டு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போயிடுவோம். ஆனால் மறுநாள் காலையில் துட்டு வந்துடும். அவர் சொன்ன மாதிரி எங்கேருந்து காசு வரும்னு தெரியாது, காற்றுலெல்லாம் பறந்து வந்திருக்கு. சித்த சபையில் காற்று கொண்டாந்து காசை போட்டிருக்கு. வா ஆயிரம் ரூபா தாளா வந்துக்கிட்டே இருக்குது வந்துக்கிட்டே இருக்குது. எப்போது இது காணாத காணாதேங்க வந்து வந்து போட்டுக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் அற்புதம் நிகழ்ந்திருக்கு இங்கே. அது கடைசிக்கு எங்கேருந்து வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பிறகு அதுக்கு பிறகு தான் அகத்திய பெருமான் உணர்த்தினார், இது இங்கேருந்து வந்தது அப்படின்ட்டு. இது மேஜிக் கிடையாது. ஒரு இடத்துல வச்ச இடத்துலேருந்து பறந்து வந்துடுச்சு, பறந்து பறந்து வந்துடுச்சு. அது நம்ம காசு தான் வச்சது, மறந்து போயிடுச்சு. நம்ம இல்லையே அப்படின்னு ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு கீழே வருது. ஆயிரம் ரூபா வந்து விழுது. இது எங்கேருந்து வந்தது? அது அங்கே இருக்கும் இங்கே இருக்கணும்னா சரி ஆயிரம் எடுத்தால் இன்னும் ஆயிரம் ரூபா வருது, ஐநூறுரூவா வருது, வந்துக்கிட்டே இருக்குது வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ சரி அப்போ கார்லாம் கிடையாது, சொந்தக்காரு போனால் வாடகை ஏழு எட்டாயிரம் பத்தாயிரரூவா செலவாயிரும் போயிட்டு வர, தவத்துக்கு போயிட்டு வர, அவ்வளோ ரூபாயும் வந்துருச்சு.
கடைசிக்கு வச்சது நாங்கள் தான், ஆனால் எங்களுக்கு தெரியாது, அது வந்துருச்சு. அது அகத்திய பெருமான் கரெக்டாக அந்த டயத்துக்கு எடுத்து கொடுத்தாரு. அது மாதிரி அற்புதங்கள் இங்கே ரொம்ப நிகழ்ந்திருக்கு. இயல்பில் இயல்புலையும் ரொம்ப அற்புதங்கள் நடந்திருக்கு. வச்சிருந்த செவ்வாழெல்லாம் வந்து சொன்னால் இப்போ சொன்னால் நம்ப மாட்டாங்க, அது பறைசாட்டின வாழை கெட்டு போகாமல் ரொம்ப நாள் இருந்திருக்கு இங்கே. அதை இப்போ தான் காலையில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். எத்தனையோ அதிசய நிகழ்வுகள் இங்கே நடக்கு. இங்கே ஜவ்வாது வாசனை வருது, சந்தன வாசனை வருது, உபூதி வாசனை வருது, எல்லா வாசனைகளும் இங்கே வந்துக்கிட்டே இருக்குது. தேவலோகத்தில் உள்ள வாசனைகள்லாம் இங்கே வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ எனக்குள்ள தசபாசானங்கள் இருக்கதா சொல்லப்படுது. அது வந்து உயர் நிலையில் அது எப்பமாச்சும் பக்கத்தில் இருக்கவங்க உணர முடியும். அந்த வாசனை எப்பவும் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஓ, உணர்ந்திருக்கீங்களா? அது ஒவ்வொரு நேரங்களில் எனக்குள்ளே சரி நீங்கள் உணர்ந்த சொல்லுங்கள்.
அந்த வாசனை நான் உணர்ந்திருக்கேங்க. அப்பப்போ என் வீட்லேயுமே அந்த வாசனை வரதை நான் உணர்ந்திருக்கேங்க.
இருக்கும். பிரபஞ்சம் முழுவதும் அடிக்கும். நம்பதவங்க இடங்களையெல்லாம் அந்த பத்து பாசானங்கள், ஒன்பது பாசானங்கள் சொல்லப்படுறதுல ஒரு பாசானம் கூட அது இங்கே கூட இருக்குன்னா எனக்கு மூக்குள்ளே எப்பவும் அப்படி நிறைஞ்சு நின்றுக்கிட்டே இருக்கும். என்ன அது மாதிரி ஒரு ஒரு அற்புதம் வந்து எப்போ பார்த்தாலும் இருக்கும். அந்த அந்த மனம் வந்து எப்போ பார்த்தாலும் இருந்துக்கிட்டே இருக்கும். அது நோய் நொடி எல்லாத்தையும் போக்கும், வினைகளையெல்லாம் வேறு இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசானம் அது. அந்த விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இத்த பெரிய சித்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வண்டான எல்லையில் காலையில் தான் சொன்னோம், வண்டான எல்லையில் உட்காந்துட்டு உலகம் ஃபுல்லாக நூல் பேச போகுது. சபையை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி, சிவத்தை பற்றி, அகத்தியத்தை பற்றி, சிவப்பிரபஞ்ச மகா சபையை பற்றி. அதுக்கு மேலே ஒரு ஒரு சித்து வேணுமா? அதுக்கு மேலே ஒரு உயர் சித்து எங்கே இருக்குது? எல்லா சித்தையும் தானே சிவசித்து அது, அகத்திய மகா சித்து அது, சித்தர்கள்லாம் சேர்ந்து விளையாடுற சித்து அது, சிவமெல்லாம் சேர்ந்து விளையாடுற சித்து அது. அந்த சித்துக்கு நிகர் எந்த சித்தும் இல்லை. அது சித்துன்னு நாங்கள் கேட்கவும் இல்லை. அவங்க ஒரு இங்கே வந்தவங்களாம் சொல்லுவாங்க, நீங்கள் எப்படியாச்சும் அகத்தியத்தை கேட்டு ரெண்டு சித்து கையில் வச்சுக்கோங்க, அப்படின்னா தானே ஆட்களை வந்து நம்ம இழுக்க முடியும் அப்படின்னானே. நாங்கள் சித்து சித்து வாங்கி என்னையா பண்ண போகிறோம்?
அகத்தியன் என்னும் பெரும் சித்து அருகில் இருக்கையில், உடனிருக்கையில், உள்ளிருக்கையில்
ஓம் அகதீஷா,
ஓம் அகத்தீசாய நமக.
எச்சித்து பிரபஞ்சத்திடமிருந்து பெற வேண்டும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீசாய நமக,
அகத்தியன் சித்து மட்டுமல்ல, அது சிவமகா வாலை சித்தனின் சபையின் சீடர்களின் சொத்து என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகதீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர் சொன்ன ஆள் கூட இன்னும் இருக்கார். ஏதாவது வாங்கி வச்சுக்கோங்க ரெண்டு சித்து அப்படின்னாரு. அது சித்து எங்கேயா வைவாங்க, அதெல்லாம் அங்கே வாங்கினான்னா விரட்டி அரைஞ்சிருவாங்க. இங்கே யாருமே இங்கே இங்கே நான் அந்த இது பேர் வர மாட்டாங்க. அது என்னது என்னையா சொல்லுவிய, அது பேர் கூட எனக்கு மறந்து வச்சு. ரசவாதம், ரசவாதம் புதையல்னா அங்கே வந்தால் விரட்டி விட்டுருவோம் நாங்கள்.
ரசவாதம்.
ரசவாதத்தை பற்றியெல்லாம் பேச மாட்டோம். ஏன்னா அதால் வம்பா பண்ணவங்க ரொம்ப பேர். ரசவாதம்னா என்னது, தங்கத்தை உண்டு பண்ண ஒன்று வச்சு ஒன்று அது சித்தர்கள்னால் தெரியுமிலான்ட்டா இங்கே வருவாங்க. அதெல்லாம் வே போகிற போ வ திட்டுது திட்டில் தி பெடதியில் கால் தெறிக்க ஓடி போயிடுவாங்க. அதே மா
ரசவாதம் சித்தன் கரத்தில் இருக்கின்றது உரைக்கின்றோம் அகத்தியன். நிச்சயமாய் அது எவ்வாறு நிகழ்கின்றது? பித்தளையாய் வெறும் உலோகமாய் வருகின்ற மானிடர்களை தங்கமாக மாற்றுகின்ற ரசவாதம் அவன் கரத்தில் இருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
ஓம் அகதீசாய நமக. அது மாதிரி தான் புதையல் தேடி அலையிறவங்களையும் இங்கே உள்ள அனுமதிக்க மாட்டோம். இந்த இது வந்ததே கிடையாது, எங்கள் சிந்தைக்குள்ளெல்லாம் வந்தது கிடையாது. எவ்வளவோ பொருளியல் தேவை இருக்கும், எவ்வளவோ விஷயங்கள் தேவை இருக்கும். ஆனால் அந்த விஷயத்துக்குள்ளே மட்டும் எங்கள் சிந்தை போகாது. ஏன்னா அது என்னமோ தெரியல, அது உள்ளுக்குள்ளேருந்து சித்தர்கள்லாம் மறைச்சிட்டாங்க. அதை அதை பற்றி பேசினாலே கோபம் வரும் அந்த விஷயம். ஏன்னா அது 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 அனுபவம் கற்றுக் கொடுத்துருக்கு. சில பேர் போய் காடு மலையெல்லாம் அலைஞ்சிருக்காங்க. சுவடி வச்சுருக்கிறவங்களே சுவடியை வச்சுட்டு தெரு தெருவா ஊர் ஊராக அலைஞ்சு என்னைய பணம் போட சொல்லுவாங்க. நான் இங்கே இருக்கேன், அப்போ நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவேன் இங்கேருந்து, நீ தான் புதையலை தேடி போயிருக்கீங்களோ அப்படின்னு அது சொல்ல மாட்டாங்க. வேறு இங்கேருந்து அவங்க வர்றதுக்கு காசு போட்டு விடுவோம். ஏன்னா அதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. என்ன யார் புண்ணியம் செஞ்சிட்டாங்களோ அவங்களுக்கு புதையலாக வரும். அது மாதிரி அகத்திய பெருமான் புதையலாக கிடப்பார். சித்துக்கள்னு அதே மாதிரி உயர் சித்துக்கள்லாம் இங்கே நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. சித்தர்களை மாற்றதே ஒரு சித்து, சீடர்களை சித்தனாக மாற்றதே ஒரு சித்து தான். அது இங்கே ஈஸியாக நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா சீடர்களும் சித்தர்களாக மாறிக்கிட்டு இருக்காங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
சொல். இவர் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டு எனக்கு ஒரு வழி கிடைக்குமா? வழி இங்கே வர்ற மாதிரி பண்ணி கொடுங்க சாமி.
என்னது பன்னீர் அகத்திய பெருமான்ட்ட கேளுங்க, பண்ணி கொடுத்துருவார். அவர் அவர் நிர்வாணமாக வந்தார். அதாவது எல்லாம் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது, கையை உதறிட்டு வந்தார். இருக்குது, கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இங்கே வரணுன்னா கொஞ்சம் இருக்கும், எல்லாம் இருக்கும். இப்போ சித்த சபையில் பிள்ளைகள் இல்லாமல் இல்லை, எல்லாரும் பிள்ளைகளோடு இருக்காங்க.
இல்லை, இவர் ஒரு வழிகாட்டியாக இருந்தாருங்க சாமி எனக்கு.
பற்ற கொஞ்சம் குறைக்கணும்.
சபையின் நினைவோடு, அகத்தியன் நினைவோடு, சிவமகா வாலை சித்தனுடைய நினைவோடு வலம் வருவது அருகாமையில் அல்ல, அவனுக்குள் இருக்கும் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் அவரவர் தன் பணிகளை செவ்வனே ஏற்று நடத்துகின்ற பொழுது, இறை சபை பணியோடு இணைந்து ஆற்றுகின்ற பொழுது நிச்சயமாய் சபைக்குள் தான் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உடன் வருவதும் உள்ளுக்குள் வருவதும் அவரவர்களுடைய இகலோக வாழ்வு நிலையியல் பற்றிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு அமர்ந்திருந்த பொழுதும், ஆழி நாடு நகரங்கள் தாண்டி அமர்ந்திருந்த பொழுதும் நிச்சயமாக சபையை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டவன் சபைக்குள் தான் குடியிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையால் அந்நிலை நடந்து கொண்டிருக்கின்றபடியால் எவ்வித சலனங்களும் ஏற்பட வேண்டாம் என்று சீடனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உன் இல்லம் சபைக்குள் தான் இருக்கின்றது, உன் இல்லம் சபையாய் இருக்கின்றது. இல் சபையென்று என்று ஒருவன் தன்னுடைய இல்லத்தை ஏற்றுக்கொள்கின்றானோ அன்று அவனுடைய இல்லம் சபை, அங்கு ஆசான் சிவமகா வாலை சித்தனே என்று உரைத்து ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக ஓர் நாள் சபை நாடி சபையே உயிரென்று வருவோர்களுக்கு இங்கு தலம் உண்டென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை படிப்படியாக நிறைவேறும், நடைபெறும் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
பிரபஞ்சத்தை நாடி, பிரபஞ்சத்தில் வலம் வருகின்ற மானிடர்களை நாடி, தன்னை நாடி வருகின்ற மானிடர்களை நாடி அகத்தியன் நாடிக்கு சென்று அவனை நாட வைத்து, அவனை அந்நாடிக்குள் நாட வைத்து, அவனை நல் சீடனாக உருவாக்கிய அத்தகைய காலகட்ட நிலை முதல் காத்திருப்பு, பொறுமை, நம்பிக்கை.
ஓம் அகத்தீசாய நம.
பொறுமை, காத்திருப்பு, நம்பிக்கை, இந்த மூன்றும் தான் இன்று சிவம் நாடியாக இவன் நாடிக்குள் நாடி வந்து அமர்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமே நாடி வந்து அமர்ந்த சபையை இவன் மானிடர்களை நாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்நாடியை நாடி தேடி வருகின்றது பிரபஞ்சம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே காத்திருப்பு, பொறுமை, நம்பிக்கை நிச்சயமாக அவரவர்கள் பணிகளை செவ்வனே ஆற்றுகின்ற பொழுது நிச்சயமாய் சபைக்குள் தான், சபையோடுதான் சபையாய் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம. ஆதிபெருமான் தெளிவாக சொல்லிட்டாங்க, எல்லா இடமும் வந்து சபை அவங்களுக்குள்ளேயே இருக்கும். நீர் இங்கே வாரம் அதுக்குள்ளே இவர் இயல்புல வந்து இயல்புலையும் வாங்க.
இன்று கண்ட தவக்கோல காட்சி என்னவென்று உரைக்கட்டுமா அகத்தியன்? இச்சீடனுக்குள் சிவசூட்சம நூல் தாங்கிய அகத்தியன் நாமம் கொண்ட சீடனுக்குள் இத்தளம் முழுவதும் இத்தளம் முழுவதும் மேற்கூரையிட்டு அமைக்கப்பட்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி சாய நம.
நீர்நிலை முழுவதும் இங்கிருந்து செல்வதற்கு ஒரு மேல்நிலை பாதை, நீர்நிலை முழுவதும் மேலாக கட்டிடங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கட்டிட வளாகங்களிலும் ஒவ்வொரு சபை நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமான காட்சி. எங்கு நோக்கினும் இவன் அமர்ந்திருக்கும் தலம் திருத்தோரண வாயில், இது பிரதான வாயில், அது அகத்திய மகாசபையினுடைய எல்லை பிரதான வாயில் என்று அகத்தியன் ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை அவன் பெற்ற தளத்தின் அருகாமையில் இருக்கும் அத்துணை தலங்களும் சபைக்கு சொந்தமான தலங்களாக மாறிவிட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒரு நிலை. இன்னும் நிகழ்ந்தேறும். அனைத்து சீடர்களும் அகத்திய மகாசபையை சுற்றிலும் தான் அமர்ந்திருப்பார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னும் ஒரு விஷயம் சொல்லணுங்கய்யா. அதாவது நம்ம ஒரு வீட்டை வந்து கவனித்து அதுக்கு நம்ம சாப்பாடு போட்டாலே இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் முடியல. ஆனால் நம்ம இந்த சபையில் எத்தனை பேர் வந்தாலும் சலிக்காமல் அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்களுக்கு இன்னும் வேணுமா வேணாமான்னு பார்த்து அது ஒரு பெரிய பணிங்கய்யா. இது எப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறது இன்னும் விந்தையாகவும் ஆச்சரியமாகவும் தாங்கய்யா இருக்குது.
ஓம் அகத்தீசாய நம.
கண்டிப்பாக
அவனுக்குள் சிவன் இருந்தான், அவனுக்குள் சிவன் இருந்தான், சிவன் இருந்தான், சிவன் இருந்து கொண்டிருந்தான். சிவமாக மாறிய சிவமகா வாலை சித்தன் இருக்கின்றான். வழங்குவது பிரபஞ்சம், அவன் வழங்குவது பிரபஞ்சத்திற்கு. இது சிவத்தால் மட்டுமே நிகழ்த்தும் நிகழ்வென்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் உரைத்தோம். பொறுமை, காத்திருப்பு, நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் இந்நிலையை அடைகின்ற ஆற்றலை சபையிலிருந்து பெற்று சபையோடு வலம் வருகின்ற நிச்சயமான ஆசியை அகத்தியன் வழங்கி மகிழ்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதே மாதிரி ஒரே ஒரு சபை எதுனா யார்கிட்ட இருந்து வாங்காமல் வரவங்களுக்கு கொடுக்குற ஒரே சபை இந்த சபை மட்டும்தாங்க.
ஓம் அகத்தீசாய
வேறு எதுவுமே இல்லைங்க. எங்கே போனாலும் இதை இவ்வளோ பணம் கொடு, அவ்வளோ கொடு, அப்போ தான் உனக்கு காட்சி கிடைக்கும், தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்கள தான் பார்த்துருக்கேமே ஒழிய, இங்கே ஒருத்தர்ட்டையும் பணம் வாங்காமல் வரவங்களுக்கு வெறுங்கையை அனுப்பாமல் கொடுக்குற ஒரே சபை இது ஒன்று தாங்க.
வரவு பெறாமல் சிவ வரந்தனை வழங்கும் வரம் பெற்ற சித்தனவன் அமர்ந்த சபை இது வென்ற அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்று சச்சங்கம் ஒரு நேர் கோட்டில் சென்று கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தொடங்கிய கணம் முதல் தொடங்கிய கணம் முதல் ஒரு சிறு பிசுறு பிழை இல்லாது எங்கும் பிசகாது சச்சங்கம் நேர்கோட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சிவமகா வாலை சித்தனுடைய அருள் உரை அகத்தியன் இன்று கவனித்தோம். எவரையும் இன்று வசை பாடாது வந்த அருள்மொழி என்று உரைக்கின்றோம்
ஓம்
ஓம்
அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஏனெனில் வசைபாடி வசைபாடி அழுத்து போன அந்நிலை உரைத்துவிட்டோம். அத்துணை நிகழ்வினையும் உண்மையை உரைக்கின்றோம் இன்றென்று சபையினுடைய அற்புதமான வடிவத்தை அருள்நிலை ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் உரைக்கின்றவாறு பதினோராயிரம் யுகம் கண்ட அற்புத தவநிலை பெற்ற சபையினுடைய அருள் வடிவத்தை ரத்தின சுருக்கமாக சித்தன் என்று முகப்புரையில் உரைத்தான் என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்கு அடுத்தாற்போல் வந்தமர்ந்து அற்புதமாக மகாவிஷ்ணுடைய அருளாற்றல் கொண்ட இறையாசி எங்கும் எங்கும் எத்தலமதிலும் மகாவிஷ்ணு உரையாடாத அற்புத நிகழ்வுதனை உரையாடிச் சென்ற ஆற்றலது கண்ட சற்சங்கமாய் யாம் கண்டோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் உரையாட அகத்தியன் சபை பற்றிய அற்புதமான நிலைதனை ஒவ்வொருவராய் எடுத்து கூறுகின்ற சாட்சி நிலையோடு இது மானிடர்க்கு உணர்த்தும் சாட்சி அல்ல, இது மானிடர்க்கு மானிடன் உணர்த்தும் சாட்சி அல்ல, இறை சீடர்கள் கலியுகத்திற்கு உணர்த்தும் சாட்சி என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பழுக்கற்ற சரணாகதி நிலையிலிருந்து வருகின்ற வார்த்தை நிலைமொழிகள் யாவும் இங்கு உரையாடுகின்ற அத்துணை மொழிகளும் அது ஆதி கைலாய சிவமொழிகளே என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அருள் நிலை கொண்ட சபைதனிலே ஆனந்தமே அகத்தியம் என்று உரைக்கின்ற அந்நிலைதனை அகத்தியனை ஆனந்தப்பட வைக்கின்ற அற்புத சிவகுரை தலமதில் நடந்தேறிய ஏகாதசி சற்சங்கம் இதுவென்று அகத்தியன் பூரண மன நிறைவோடு ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகதி ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.